THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் பெரிய புகழில் இருந்தவர் நடிகர் சிவாஜி கணேசன். ஆனால் அவரால் அரசியலில் பெரிய இடத்தினை பிடிக்க முடியவில்லை. அதே போல இன்னும் சில விஷயங்களில் கூட எம்ஜிஆருக்கு கிடைத்தது தனக்கு கிடைக்கவே இல்லை என வருந்தியிருக்கிறாராம். பெரிய கஷ்டப்பட்டு நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர் சிவாஜி கணேசன். தன்னுடைய படத்தில் இருக்கும் அனைவரிடத்திலும் பாரபட்சம் இல்லாமலே பழகுவாராம். அது லைட்மேனாக இருந்தாலும் சரி, பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, காட்டும் பாசம் என்னவோ ஒரே மாதிரியாக இருக்குமாம். அப்படி அவருக்கும் தனக்குமான பிணைப்பினை கலைப்புலி தானு ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அதிலிருந்து சில சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாள் தானு காரில் நந்தனம் தேவர் சிலை அருகில் சென்று கொண்டிருந்தாராம். அப்போது சிவாஜி கணேசன் உதவியாளரும் டிரைவருமான முருகன் என்பவரிடமிருந்து சிவாஜி சார் உங்களை சந்திக்க விரும்புவதாக தகவல் வந்திருக்கிறது. உடனே நேரடியாக தானு கால் செய்து விட்டாராம். போனை எடுத்த சிவாஜி, புலி எங்க இருக்க என்று கேட்டிருக்கிறார். தான் நந்தனம் கிட்ட போய்க் கொண்டிருப்பதாக தானுவும் கூறினாராம். உடனே வீட்டுக்கு வா, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், எப்ப வருவ என கேட்டாராம். அவர் இப்படி கேட்க 5 நிமிடத்தில் அவர் வீட்டுக்கு சென்று விட்டார் தானு. அப்ப சிவாஜியுடன் சிங்கப்பூர் டிடி துரை என்பவரும் இருந்தாராம். மூவருமாய் சாப்பிட்டு விட்டு டிடி துரை கிளம்பிவிட்டார். அவர் போன சில நொடிகளில் அத்தனை நேரம் சிரித்துக் கொண்டிருந்த சிவாஜி முகம் வெறிச்சோடி விட்டது. அந்த சமயத்தில் தான் அவரது பேத்தியின் கணவரும் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனுமான சுதாகரன் சிறையில் இருந்தார். அது பற்றி பேசிய சிவாஜி சார், இப்படி ஒரு சூழலில் என்னை கடவுள் ஏன் தான் வச்சிருக்காரோ, குழந்தைகள் முகத்தை பார்க்க முடியல, நிம்மதி இல்லாம இருக்காங்க, நான் எதை சொல்லி அவங்களை சமாதானப்படுத்துவேன், இதுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியலையே. எம்.ஜி.ஆர் அண்ணன் கொடுத்து வச்சவர், நல்ல பேரு புகழ் செல்வாக்கோடு போய் சேர்ந்தாரு, நான் தான் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் என்றாராம். அப்படி அவர் சொல்லும் போதே குரலில் அத்தனை விரக்தி இருந்தது. நான் அவரை என்னால் முடிந்த மட்டும் சமாதானப்படுத்தினேன். என்னமோ புலி, இதையெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு என்றாராம். சிவாஜி தன் மனதில் இருந்த பாரத்தை இறக்கி வைக்க ஒரு சுமை தாங்கியாக என்னை யோசித்தது சந்தோஷமாக இருந்தது என்று தானு கூறியிருந்தார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.